ஆரம்ப காலத்துல இஸ்லாமியர்களை வந்து ரொம்ப இழிவாக பேசுனீங்க, தவறாக சித்தரிச்சிங்க. அதன் சமூக மத்தியில ரொம்ப உங்களுக்கு ஒரு அவப்பேர் வந்தது. இப்போது நெருக்கம் காட்டுறீங்க இஸ்லாமியர் மத்தியில. இது 2026 தேர்தலுக்காக யோகா விதிக்கிறீங்களா?
இல்லை, நான் எப்பவுமே தவறா பேசுறது சித்தரிச்சது இல்லையே. இது புது குற்றச்சாட்டா இருக்கே.
இல்ல, சாத்தானின் பிள்ளைன்னு நம்மளை சொன்னீங்க இல்லையா, அதுக்கு நான்
சாத்தானின் பிள்ளைன்னு ஆரம்பத்துல இல்ல, சாத்தானின் பிள்ளைகள்னு சொல்லல.
ம் ம்
இறை மக்களாக இருக்க வேண்டிய நீங்கள் இந்த கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்கள் சாத்தானின் பிள்ளைகளா மாறிக்கொண்டிருக்கிறீங்கன்னு பேசினேன். 2 ஆண்டுக்கு முன்னாடி தான் பேசினேன், ஆரம்பத்துல இல்ல.
சரி.
காரணம் என்ன? இப்ப இவ்வளவு பேர் கோபமா பேசுறாங்கல்ல, என்ன இப்படி ஆயிப்போச்சு ஏமாந்துன்னு திரும்பி திரும்பி சொந்த மகன் இவ்வளவு அக்கறையோட நிக்கிறேன், ஒரு ஆதங்கத்துல பேசுறதுதான். ஒழுங்கா படிக்கலைன்னா கொண்டு மாதிரி திரும்ப திரும்ப நான் சொல்றேன், நீ திரும்பி திரும்பி அநீதி செய்யற. நபிகளார் கோட்பாடு என்ன? அநீதியை கண்டு அச்சம் கொள்ளாமல் துணிந்து எதிர்ப்பவன் எவனோ அவனை உண்மையான ஜிகாத். இப்ப துணிந்து எதிர்த்து நின்று போராடி உண்மையான ஜிகாத்தானவன் ஒரே ஒருத்தன் தான், எங்க அண்ணன் பழனி பாபா தான். இங்க நீங்க கவனிங்க, அநீதின்னு தெரியுது. நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்க என்ன கேள்வி கேட்டீங்க, நான் விளங்கிக்கிட்டேன். சாத்தானின் செயல்கள் எதுன்னு குரான் சொல்லுது,
தீய செயல்கள் செய்தா
அது எதுன்னு சொல்லுங்க,
நிறைய நிறைய இருக்கு.
ஒண்ணு ஒன்றா சொல்லுங்க.
தீய செயல்கள்,
அண்ணா இருங்கண்ணா, ஒன்னு அவர் தானே கேள்வி கேட்டார், ஒன்னு ஒன்னா சொல்லுங்க, ஒன்னு ஒன்னா சொல்லுங்க.
தீய செயல்கள் செய்தாலே மது அருந்தாலே சாத்தானின் இதுதான்.
ஐயோ,
மது தீய செயல்கள்
மொத்தமா திமுக சொல்ற மாதிரி நல்லாட்சின்னு சொல்லக்கூடாது, என்ன ஆட்சின்னு சொல்லணும், எதுன்னு சொல்லுங்க.
நிறைய இருக்குண்ணே. தீய செயல்கள், தீய வார்த்தைகள் பேசுறான்.
நீங்க நான் 100 சாதிச்சுட்டேனே, 10 சொல்லுப்பான்றல்ல, நிறைய இருக்கிறதுல ஒண்ணு சொல்லுங்க, ஒரு 10 சொல்லுங்க. சாத்தானின் செயல்
மது அருந்து தான் சாத்தானின் செயல் தான். அதுவும் அருவம், ஆமா, சாத்தானின் விற்கிறதும்
மத அருந்துறது, விற்கிறது, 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 லஞ்சம் பெறுறது, ஊழல் செய்யறது, இப்ப அப்படி சொல்லிக்கிட்டே வாங்க.
ஹராம் தான், சாத்தானின் செயல் தான். நிறைய நிறைய இருக்குண்ணே.
கற்பழிக்கிறது, மலையை வெட்டி இயற்கையின் அருங்கொடை மலையை கொட்டி வளத்தை கொள்ளையடிக்கிறது, மண்ணள்ளி விற்கிறது, கொலை செய்யறது, கற்பழிக்கிறது, இதெல்லாம் என்ன யாருடைய செயல்னு சொல்லுங்க.
சாத்தானின் செயல் தான், சாத்தானின் செயல்.
சாத்தானின் செயலை இந்த அரசு செய்தா இல்லையா? செய்தா இல்லையா? அந்த அரசு சாத்தானின் செயலை செய்யற சாத்தானுக்கு நம்ம வலிமை கொடுப்பது, வாக்கை செலுத்தி அவனுக்கு அதிகாரத்தை கொடுப்பது சாத்தானுக்கு செய்யற ஊழியமா இல்லையா?
இது திமுகவை சார்ந்தவர்கள் செய்கிறார்கள் என்று சாத்தானின் பிள்ளை சொல்லலாம். ஒட்டுமொத்த சமூகத்தை நீங்க சொல்றது தான் எனக்கு மனவேதனையா இருக்கு.
அண்ணா, நான் திருப்பி திருப்பி சொல்றேன், நீங்க நம்ப மாட்டீங்க. நம்ம ஓட்டுல தான் உட்கார்ந்தே இருக்கான். அவர் கேட்டார்ல, 3 விழுக்காடு தான் இடஒதுக்கீடு கொடுத்தாருன்னு. அந்த கொடுத்தவருக்கு இடத்த கொடுத்தது நம்ம தாங்கிறத நம்ம மறந்துட்டு தான் இவன் வம்புழுத்துக்கு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறான். சாத்தானின் செயலை ஒரு அரசு சொல்லுது. நம் குரானும் பைபிளும் சொன்ன இந்த இந்த வேதங்கள், இந்த குரான் சொல்றதுல இருக்கிற எல்லா தீய செயலையும் இந்த அரசே செய்து, அது தெரிஞ்சே நம்ம வாக்கு கொடுத்து வாக்கை கொடுத்து வாக்கை கொடுத்து வலிமையை கொடுப்பது என்பது நம்ம சாத்தானின் பிள்ளைகளை ஆகிக்கொண்டிருக்கோம். மாறிவிட்டிலே ஆகிவிட்டிலேங்கிற ஆதங்கத்துல சொன்னேன். அதுக்காக நீங்க சாத்தானின் பிள்ளைகள்னு நான் ஒன்னும் சபிக்கல, ஆயிட்டிலே நானும் சேர்ந்து ஆயிட்டேனேன்னு தான் சொல்றேன்.
உங்களுக்கு புரியுதா? இப்ப நெருக்கமா காட்டுறேன்னு நீங்க ஓட்டு போட்டுற புரியல? அப்ப சொல்லுங்க. அந்த இப்பவும் அதே தான் நடக்க போகுது.
இல்லை, இந்த முறை மாற்றங்கள் நிச்சயம்.
புரியுது?
நிச்சயம் வரும். அதனால தான் இந்த கேள்வி,
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ் தான். நான் இன்ஷா அல்லாஹ்ன்னு சொல்ல வந்து நீ சொல்லிட்ட.
அதனால தான் இந்த கேள்வியை நான் முன் வச்சேனே. இன்னொரு
ஆதங்கத்துல சொன்னதுதான் அது. வந்து பேரன்பின் வெளிப்பாடு. அது பெருங்கோபத்துல என்ன நீங்க இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க, எத்தனை தடவை இதே பண்ணுவீங்க இந்த தவறுங்கிற ஆதங்கத்துல சொன்னதுதான். இப்படி ஆயிட்டீங்களேன்னு அந்த பேச்சை இன்னொரு தடவை வெட்டி போட்டு பாருங்களேன். இப்படி ஆகிவிட்டீர்களே இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்கள், நீங்க இப்படி ஆயிட்டீங்களேன்னு அப்படிதான் சொன்னேன். அந்த ஆதங்கத்துல அது அந்த உரிமை கூட எனக்கு இல்லையா என்ன கோபமா நான் உரிமையா பேசுறதுக்கு? அப்ப அதுலதான் சொன்னேன். நீங்களே வச்சு பாருங்க, உங்களாலே பட்டியலிட்ட எல்லாத்தையும் அரசு செய்யுது. இந்த பாருங்க, எல்லாத்தையும் தனியார் கொடுத்துட்டு ரோட்ல 10 நாள் அந்த பெண்கள் வயிற்றுல பட்னியோட படுத்து கிடக்குதுங்க. இது பாவம் இல்லையா சொல்லுங்க? இந்த பாவத்தை செய்யறவனுக்கு மறுபடியும் ஓட்டு போடலாமா
இந்த வாட்டி நிச்சயமா ஒரு மாற்றம் வரணும் தான்.
சொல்லுங்க? கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு 10 லட்ச ரூபா கொடுக்கறது உலகத்துல எந்த அரசாவது செய்யுமா சொல்லுங்க? ஆட்சியாளர் உமர் என்ன சொல்றாரு? டேய் திருநானா ஒருத்தன் கையை வெட்டுறாங்கிறாரு. அவனே பசிக்காக திருநானா ஆட்சியாளன் கையை வெட்டுங்கிறாரு. அப்படி வெட்டினா இவன் எவனுக்காவது கை இருக்குமா? எல்லாம் மொட்டை கையோட தான் தெரிவாங்க.
கேள்வி ஒன்றுண்ணே, உங்களுக்கும் எங்களுக்குமான நமக்கான உறவு என்ன உறவுண்ணே?
ஒரே உறவு தான், ரத்த உறவு தான். ஒரு தாய் பிள்ளைகள்ங்கிற ரத்த உறவு தான். இங்க இங்க இந்த இடத்துல மானுடம்னு வரும்போது, மானுடம் வரும்போது மொழி இனத்தையும் தாண்டி பேரன்பு வந்துருது. பாரடா உன் மானுட பரப்பைன்னு தான் புரட்சி பாவலன் பாடுறான். புரியுதா உங்களுக்கு? பாரடா உன் மானுட பரப்பைங்கிறான். அப்படித்தானே சொல்றான். மானுட சமுத்திரம் நான் என்று கூவடாங்கிறான். அப்படித்தானே? அதனால அங்க வந்து தமிழர்கள் மனிதநேயவாதிகளே அல்ல, அதை தாண்டிய உயிர்மை நேயவாதிகள். வெறும் மனிதநேயவாதிகள் மட்டும் அல்ல, உயிர்மை நேயர்கள் என்பதை நீ புரிஞ்சுக்கணும். நான் மட்டும்தான் மாட்டுக்கு இறக்கப்படுறேன். நபிகளார் ஒரு ஒட்டக பண்ணைக்குள்ள போகும்போது அதுக்கு உணவளிக்காம இருக்கிறதுக்கு அதுக்கு கண்டிச்சாருன்னு இருக்குது. இயேசு வந்து இந்த பசுவுக்கு தீவனம் அளிக்காம நீ பாலை கறக்கிறதே பாவம்னு சொன்னாருன்னு இருக்குது. அப்ப அதை தான் நம்ம பேசுறோம். வேற கேள்வி.
வணக்கம்.